தருமபுரி மாவட்ட உசேன் பாபுவாய் பேசுகிறேன். நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அருமையான ஒரு குதிரை. அதுக்கு முன்னே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அனைத்து நல் உள்ளங்களுக்கும். இந்த குதிரை பார்த்தீங்கன்னா நாட்டு குதிரை. உயரம் குழாம்புக்கு மேலே 49 இன்ச்சு வருது. அருமையான குணம் உள்ளது. கடி உதெல்லாம் கிடையாது. 9 சுழி சுத்தம். இது பார்த்தீங்கன்னா அழகாக போகுது பாருங்கள் ரைடிங்கு. அவ்வளோ பெரிய ஆளை உட்கார வச்சுட்டு எல்லாம் மெயின் ரோட்டில் வேலூர் கோட்டையில் எப்படி போகுது பார்த்தீங்களா? அருமையான குதிரை, குணம் உள்ளது, இளங்குதிரை, 9 சுழி சுத்தம், இளங்குதிரை, அருமையான குதிரை. பாருங்களேன், இந்த வண்டியை 2 குதிரை போட்டு இழுத்தா தான் இழுத்துட்டு போகும். ஏன்னா அவ்வளோ வெயிட் உள்ள இந்த கல்யாண சாரட்டு வண்டி, இந்த பக்கி வண்டி. இதை ஒரு நாட்டு குதிரை என்ன வேகம் எடுத்துகிட்டு போகுது பாருங்கள். அப்படின்னா எவ்வளவு ஒரு அருமையான குதிரையாக இருக்கணும், எப்படி குணம் இருக்கணும். இந்த குதிரை நம்ம வேலூர் உசேன் பாய் கிட்ட இருக்குது. உசேன் பாய் பரவாயில்லைங்க, நாட்டு குதிரையும் செய்கிறாரு, பெரிய குதிரைங்க, காட்டுவாடி, மார்வாடி எல்லாமே வெளியிலேருந்து. ஆனால் எங்கேருந்து மனுஷன் வாங்குறாரு, எப்படி கொண்டு வராருங்கிறதே ஆச்சரியமாக தான் இருக்குது. அந்த மாதிரி அருமையான குதிரைங்கள்லாம் கொண்டு வராரு. ஜனங்களுக்காக உண்மையிலே ஒரு சேவை செய்கிற மாதிரி செய்கிறாரு. நல்லா இருக்குது குதிரைங்கள்லாம், அருமையான குதிரைங்க. எனக்கு இந்த குதிரை ரொம்ப பிடிச்சது. இதனுடைய விலை 35,000 ரூபா சொல்கிறாரு பாய். நம்ம வேலூர் உசேன் பாய் கிட்ட இருக்கு. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். நான் ஸ்க்ரீனில் அவருடைய நம்பர் கொடுக்குறேன், நீங்களே போங்க. தட்டு வண்டி இருக்குது பாருங்கள், இந்த வண்டியிலே போட்டு ஓட்டி பார்க்கலாம். எதில் வேணாலும் ஓட்டி பாருங்கள். உங்கள் சுழி சுத்தம். கண்டிப்பாக போனீங்கன்னா குதிரை பிடிக்கும். நல்லா அழகாக ஸ்டைலாக அருமையான ஒரு முகத்தில் பாருங்கள். 4 கால் அப்படியே கருப்பாக. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். அடுத்த வழி சந்திப்போம்.